பிச்சை ஏந்திரங்க. இந்த அம்பாலே எனக்கு கனவுல வந்து சொன்னதுனால இங்கே அம்மன் கோயில் வாசல்லே வந்து மடிப்பிச்சை ஏந்திக்கிட்டு இருக்கேன். இதில் கிடைக்கிற காசு எல்லாமே அம்பாளுக்கு அப்படியே கொடுத்துட்டு போனோம். உங்களால் உங்க குடும்பத்துக்கு யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து.
வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். இன்னைக்கு நம்ம சேனல்ல நடிகை நளினியால் சென்னை கோவிலில் ஏற்பட்ட பரபரப்பான சம்பவம் பற்றி பார்ப்போம். தமிழ் பட உலகின் பிரபல நடிகை நளினி. அவர் டி ராஜேந்தர் இயக்கிய உயிருள்ளவரை உஷா படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அதன் பிறகு ஓம் சக்தி, தாயே நீயே துணை, சமயபுரத்தாலே சாட்சி, மேல்மருவத்தூர் அற்புதங்கள், 100வது நாள், மீண்டும் பராசக்தி என தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என 80க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். நடிகரும் இயக்குனருமான ராமராஜனை 1987ஆம் ஆண்டு பிப்ரவரியில் காதல் திருமணம் செய்து கொண்டார். அடுத்த சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக நளினியும் ராமராஜனும் கடந்த 25 ஆண்டாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் 2000இல் விவாகரத்து பெற்று பிரிந்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு சின்ன பாப்பா பெரிய பாப்பா, செம்பருத்தி, பிருந்தாவனம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட டிவி தொடர்களில் நடிகை நளினி நடித்தார். இப்போதும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் நேற்று ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் காலையில் மாங்காடு அம்மன் கோவிலுக்கும் மாலையில் திருவேற்காடில் பிரசித்தி பெற்ற தேவி கருமாரி அம்மன் கோவிலுக்கும் சென்றார். அங்கு சென்னை, ஆவடி, பூந்தமல்லி சுற்று வட்டாரங்களில் இருந்து ஏராளமான பக்தர்களும் சுவாமி தரிசனம் செய்ய வந்திருந்தனர். நடிகை நளினி கோவிலில் சாமி தரிசனம் முடிந்த பிறகு திடீரென கோவிலின் முன்வாசல் அருகே நின்று மஞ்சள் துணி ஏந்தி அங்கிருந்த பக்தர்களிடம் மடிப்பிச்சை கேட்டார். அப்போது எலுமிச்சை பழ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலை ஆகியவற்றை அவர் அணிந்திருந்தார். அவர் மடிப்பிச்சை கேட்கும் தகவல் அறிந்து ஏராளமான பக்தர்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். மேலும் அவருடன் செல்ஃபி மற்றும் வீடியோக்களை எடுக்க ஆர்வம் காட்டினர். அதனால் அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் தள்ளுமுள்ளு உண்டானது. தகவல் அறிந்து கோவில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நெரிசலை கட்டுப்படுத்தி போக்குவரத்தை சீரமைத்தனர். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் வரிசையில் வந்து நடிகை நளினிக்கு தாராளமாக மடிப்பிச்சை உதவி வழங்கி மகிழ்ந்தனர். சில பெண் பக்தர்கள் எலுமிச்சை பழம், தாமரை பூ மாலை அணிந்திருந்த நடிகை நளினியை தொட்டு வணங்கி அவரிடம் எலுமிச்சம்பழம் மற்றும் தாமரைப்பூ ஆகியவற்றை பிரசாதமாக பெற்றும் ஆசீர்வாதம் வாங்கியும் சென்றனர். இது குறித்து நடிகை நளினி கூறியதாவது: அம்மன் என் கனவில் வந்து கோவிலில் திருப்பணி நடந்து வருகிறது, எனக்காக நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டதால் இன்று மடிப்பிச்சை ஏந்தி அதில் கிடைக்கும் காணிக்கையை கோவிலுக்கு செலுத்த வந்தேன் என்றார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அம்மனை மனமுருகி வேண்டி தன்னிடம் இருந்த காணிக்கை பணம் முழுவதையும் கோவில் உண்டியலில் செலுத்தி வணங்கினார். ஆடிவெளியில் தேவி கருமாரி அம்மனுக்கு காணிக்கை செலுத்த வந்த நடிகை நளினியால் சென்னை திருவேற்காடு பரபரப்பானது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.